திருப்பாடல் எண்பத்தி ஐந்து. கோராவின் மகன்கள் பாடிய பாடல். ஆலயத்தில் இசைக்கருவி மீட்டி வழிபாடு செய்யக்கூடிய இவர்கள் கடவுளை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பாடல் இந்த திருப்பாடல். கடவுளின் இரக்கத்தையும் அருளையும் நினைத்து பாடி அமைதிக்காகவும் ஆசீருக்காகவும் ஜெபிக்கக்கூடிய ஒரு பாடல் இந்த திருப்பாடல்.
பல்லவி. பேரன்பும் உண்மையும் ஒன்றையொன்று சந்திக்கும். ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்குக் காட்டியருளும். உமது மீட்பையும் எங்களுக்குத் தந்தருளும். அவருக்கு அஞ்சி நடப்போர்க்கு அவரது மீட்பு அண்மையில் உள்ளது என்பது உறுதி. நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும். பல்லவி. பேரன்பும் உண்மையும் ஒன்றை ஒன்று சந்திக்கும். பேரன்பும் உண்மையும் ஒன்றை ஒன்று சந்திக்கும். நீதியும் நிறைவாழ்வும் ஒன்றை ஒன்று முத்தமிடும். மண்ணின்று உண்மை முளைத்தெழும். விண்ணின்று நீதி கீழ்நோக்கும். பல்லவி. பேரன்பும் உண்மையும் ஒன்றை ஒன்று சந்திக்கும். நல்லதையே ஆண்டவர் அருள்வார். நல்விளைவை நம் நாடு நல்கும். நீதி அவர் முன் செல்லும். அவர் தம் அடிச்சுவடுகளுக்கு வழிவகுக்கும். பல்லவி. பேரன்பும் உண்மையும் ஒன்றை ஒன்று சந்திக்கும்.